தளபதியோட ஐடியாவை இப்ப திமுக கையில எடுத்திருக்கு. அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான வேலைகளை அரசியல் கட்சிகள் வேகப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. திமுக கூட்டணியில இருக்க கட்சிகள் அதிக சீட்டு கேட்டு திமுகக்கு நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. திமுகவோட இந்த நெருக்கடிக்கு முக்கியமான காரணம் தளபதி தான். அதாவது கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கு தரேன்னு தளபதி என்னைக்கு சொன்னாரோ அப்பவே திமுகக்கு நெருக்கடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த நிலைமையில தளபதி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்க போறாரு, மக்களை சந்திக்க போறாரு. இதுக்கிடையில தளபதியோட ஐடியாவை இப்ப திமுக கையில எடுத்திருக்கு. அதாவது கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றி கழகத்தோட உறுப்பினர் சேர்க்கையை தளபதி ஆரம்பிச்சு வச்சாரு. ஒரு செயலி மூலமா இந்த உறுப்பினர் சேர்க்கை தொடங்கப்பட்டுச்சு. உறுப்பினர் சேர்க்கை ஆரம்பிச்ச கொஞ்ச மாசத்துல ஒரு கோடி உறுப்பினர்களை சேர்த்து சாதனை படைச்சாங்க. அதே மாதிரி தமிழக பிஜேபி தலைவரா தமிழிசை சவுந்தரராஜன் இருந்தப்ப மொபைல் போன் மூலமா மிஸ்டு கால் கொடுத்தா கட்சியில உறுப்பினரா சேரலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. ஆனா அது பெரிய அளவுல விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. இந்த நிலைமையில தமிழகத்தோட ஆளும் கட்சியான திமுகவும் ஒரு செயலி மூலமா உறுப்பினர் சேர்க்கையை நடத்த திட்டமிட்டிருக்கு. அதாவது ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற பேருல திமுக இந்த உறுப்பினர் சேர்க்கையை ஆரம்பிக்க போறாங்க. மொபைல் அப்ளிகேஷன் மூலமா இந்த உறுப்பினர் சேர்க்கை நடக்க இருக்கு. இதுக்காக திமுக தகவல் தொழில்நுட்ப அணிக்கு ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி பயிற்சி அளிக்கப்பட்டுச்சு. தமிழ்நாடு முழுவதும் இருக்க திமுக I T wing அணியை சேர்ந்த நிர்வாகிகள் இந்த பயிற்சியில கலந்துகிட்டாங்க. அமைச்சரும் தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளருமான டி ஆர் பி ராஜா தலைமையில இந்த பயிற்சி நடந்திருக்கு. சோ தொகுதி வாரியா பயிற்சி முடிஞ்சதுமே ஜூலை ஒன்னாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற பேருல இந்த உறுப்பினர் சேர்க்கையை அப்ளிகேஷன் மூலமா தொடங்கி வைக்கிறாரு. தமிழக வெற்றி கழகத்தினர் ரெண்டு கோடி உறுப்பினர்களை கட்சியில சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட தான் இந்த உறுப்பினர் சேர்க்கை ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி ரெண்டு கோடி உறுப்பினர்களை திமுக சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டை திமுகவும் குறி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஜூலை மூணாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் இருக்க வாக்குச்சாவடிகள்ல உறுப்பினர் சேர்க்கை முகாம திமுக நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்கு. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.